ஸ்ரீஹரயே நம.
ராகு பகவான் என்பவர் வாழ்க்கையில் நமக்கு நல்லதை தருவாரா, இல்லை என்றால் தீயதை தருவாரா? நம்மளுடைய எண்ணங்களை சூழ்நிலைகளையும் வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரா? நீண்ட தொடர் தினசரி பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கும் எனக்கும். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன், ராகுவின் காதலன். இந்த தலைப்பு எதற்கு நான் தேர்ந்தெடுத்தேன்னு எனக்கே தெரியல. இது ஒரு புதுமான தலைப்பு. ராகு பகவான் என்பவர் நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு தீமைகள் செய்வார்கள் என்று பலரால் நினைக்கப்படக்கூடிய ஒரு ராகுவின் அமைப்பு. அந்த பலரால் அமைக்கப்படக்கூடிய அந்த ராகு நமக்கு நன்மைகளும் செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த ராகு பகவான் என்பவர் வாழ்க்கையில் நமக்கு நல்லதை தருவாரா, இல்லை என்றால் தீயதை தருவாரா? நம்மளுடைய எண்ணங்களை சூழ்நிலைகளையும் வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரா? நீண்ட தொடர் தினசரி பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கும் எனக்கும். இந்த சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவரும் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது வாழக்கூடிய சக்கரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில நூற்றி இருபது வருஷம் வாழ்க்கையின் ஒரு சாராம்சமாக இருக்கிறது. பாற்கடலை கடையும் பொழுது பரந்தாமன் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தத்தை கொடுக்கக்கூடிய முன்வந்த போது மோகினி அவதாரமாக எடுத்து பாற்கடலில் அமிர்தங்களை பகிர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த பகுந்த கொடுக்கக்கூடிய சொரணபாலகன் என்ற அரக்கன் அரசரர் என்ற கூரத்தை காட்டாமல் தேவர்கள் கணக்க அவன் வேடம் அணிந்து தேவ அமிர்தாங்களை சாப்பிட்டதால் அவரை சந்திரன் சூரியன் இருவர் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால்தான் இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் வரும்பொழுது இந்த என்ன வரும் சர்ப கிரகம் என்று ஒரு கூறப்படக்கூடிய ஒரு நிலைமை வருகிறது. இந்த செவ்வாய் செவ்வாயுடைய காரகத்துவம் சூரியனுடைய காரகத்துவம் இப்படின்னா நிறைய ப பகுதிகளை நம்ம வரக்கூடிய பகுதிகளை நிறைய பார்ப்போம். இப்போ ராகுவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவு பத்தாது. இப்போ பதிவு போடக்கூடிய பதிவு ஒரு அஞ்சு நிமிஷம், தின தினசரி ஐந்து நிமிடம் உங்களிடம் நான் பேசக்குள்ள ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் அமைத்துள்ளார். ஜோதிடக்கலையிலே ஒரு ராகு வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கிரகமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்மளுடைய கர்மா நம்மளுடைய கர்மா என் வகையில் இருக்கிறதோ அந்த வகையில் இந்த ராகு பகவானும் நம்மளை சுற்றி காட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. என்னையா கர்மாவுக்கு சனி பகவான் தானே உகந்தது, எதுக்கு ராகுவை பற்றி பேசுறீங்க? இந்த ராகு வந்து அவ்வளவு உகுத்தமானவரா, அவ்வளவு உண்டானதா அப்படிங்கிற நிறைய பேருடைய கேள்விகள் இருக்கு. இந்த ராகு பகவான் என்பவர் அவ்வளவு விசேஷமான ஒரு தர்மத்தை கொண்டவர். தர்மமா? அவர் சர்ப்ப கிரகம் என்று சொல்கிறார்களே, சாயா கிரகம் என்று சொல்கிறார்களே, நிழல் கிரகம் என்று சொல்கிறார்களே, வீடில்லாத கிரகம் என்று சொல்கிறார்களே, ஏன் அவர்களுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம், அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த பகுதிகளை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. திருவாதிரை, சுவாதி, சதயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு அதிபதியாக விளங்குகிறார். மகாவிஷ்ணு பாற்கடலில் அம் அமிர்தத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த ராகு பொல்லாதவனாக இருக்கிறார். அதனால தான் பொல்லாத கிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த ராகு பகவானை வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. பொல்லாதவன்னா என்ன? இந்த உலகத்துல உண்மைகளும் உண்மை மட்டும் பேசின்னு இருந்தா இந்த கலியுகத்துல ஒழுங்கா இருக்கக்கூடிய தன்மை இருந்துச்சுன்னா நீ வந்து இந்த உலகத்துல நீ கோமணம் கட்டிட்டு போற, அந்த நாங்கள்லாம் வேஷ்டியோட இருக்கோம், நீ என்ன இப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவான். இதற்கு பொய்யும் கலந்த ஒரு உலகத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த ராகுவை வச்சு பயன்படுத்துகிறார். சூதாட்டம், பொய், பொறாமை, அப்படி நிறைய விஷயங்களை அந்த ராகுவை பற்றி கூறிக்கிட்டே போகலாம். நம்ம இன்றைய பொழுதுல அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. நாளைய பொழுதுல இந்த ராகு பகவான் என்ன வல்லமையோடு இருப்பார் அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.